என் அன்பான இனிய உறவுகளே, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சிட்டு எல்லாரும் அழுகுறாங்க. ப பல்லவன் பார்த்தீங்கன்னா அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இதாக கட்டி பிடிச்சிட்டு அப்படியே குட்டி குழந்த மாதிரி அழுகுறாரு. டே அழுகாதடா பல்லவா, அதான் நான் வந்துட்டேன்ல வந்துட்டேன்ல அப்படிங்கிறாங்க. சோழன் பார்த்தா இது நாள் வரைக்கும் அவர் என்னமோ ஒன்று விளையாட்டு பிள்ளை மாதிரி தான் நிலா நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த வீட்டிலேயே சோழனை மட்டும்தான் பிடிக்காம இருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் என்ன இந்த ரெண்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா சோழன் வந்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு நடிப்பை கொட்டியிருக்காரு. நடிப்பை கொட்டினாரிலேயே பாச மழையை பொழிஞ்சிருக்காருங்க. அப்பாலேருந்து தம்பிலேருந்து பாண்டியிலேருந்து எல்லாம் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கடா, நீங்களாம் நல்லா இருக்கணும் தான்டா நான் அந்த வீட்டை விட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. இப்போலாம் இனிமேல் வச்சுக்காதானே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் டேய் சாப்பிட்டீங்களாடா அப்படின்னு கேட்டா கையோட அழுகுறாங்க ஓன்னு. டேய் ஏன்டா அழுகுறீங்க, இப்படி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கு எங்களுக்கு யாருமே இல்லையாண்ணே, எப்படின்னு எங்களை விட்டுட்டு போனேன், என் தம்பிங்க என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ அப்படின்னு கொஞ்சமாக நினச்சியா அப்படின்னு பல்லவன் சோழன் அழுகுறாங்க. சரிடா சரிடா இரு நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு வேகமாக சமைக்க போக, அண்ணே நில்லுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமைக்க வேணாம், நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிறாங்க. இல்லைடா சமைக்கிறேன்டா, அதெல்லாம் இல்லைண்ணே நில்லுண்ணே, உன் கையால் சமைச்சு ரெண்டு நாள் ஆச்சுதான், இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி வர வச்சு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் ஃப்ரீயாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுமே கொஞ்சம் நிம்மதியாகிறாரு. இனிமேல் இந்த மாதிரி நான் போகிற வேலை வச்சுக்காதாடா, யாருக்கு தாண்டா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேச வர்றாங்க. என்ன அப்படிங்கல பார்த்தீங்கன்னா சோழனும் நிலாவும் ம் ம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. என்ன உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன என்ன விஷயம், அது வந்து சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. அட என்ன விஷயம்னு சொல்லுங்கப்பா அப்படின்னோடனே, டே பாண்டியா பல்லவா, நம்ம வீட்டுக்கு ஒரு அண்ணி வரணும், அதுக்கு நான் ஒரு ஆள் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணி ரெடி ரெடி பண்ணிட்டீங்களா, நிஜமாவா, எங்கே அண்ணி அப்படிங்கிறாங்க. சேரன் பார்க்குறாங்க. என்னப்பா நீ நிலா சொல்கிற அப்படிங்கல. அண்ணே உங்களுக்கு சூப்பர் பொண்ணு, நம்ம குடும்பத்தை ஏற்ற பொண்ணு. எப்பா யாருப்பா, அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராதுப்பா, செட் ஆகாதுப்பா, நம்ம வீட்டுக்கு வந்தாலே பேரை எடுத்தாலே போயிடுவாங்கப்பா, என் சாதகம் அப்படி, என்னப்பா இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிற அப்படிங்கிற. அண்ணே சும்மா இருண்ணே, உன்னை பற்றி அக்கறையோட பாசத்தோட எல்லாம் தெரிஞ்ச பொண்ணு தான், அதுவும் உன்னை விரும்பின பொண்ணு தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது என்னை விரும்பின பொண்ணா, என்னப்பா நீ சொல்கிற அப்படிங்கிறாங்க. அட ஆமாண்ணே. அப்படியா, எந்த ஊரில் இருக்கு, எங்கே இருக்கு? அட நீ தினமும் பார்க்குற பொண்ணு தான், அந்த பொண்ணு கையால் நீ தினம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்க. தினம் நான் என் கையால் தான் சாப்பிட்றேன். அப்படி நான் சாப்பிட்றேன்னா அந்த சந்தாயா கையா அங்கேயில பார்க்குறாரு. நிலா சோழா என்னடா சொல்கிறீங்க? ஐ அண்ணன் கரெக்டாக சொல்லிடுச்சே, அப்போ தினம் சாப்பிட்ற பொண்ணுன்னா அந்த பொண்ணு கையால் தான் நீங்கள் சாப்பிட்றீங்க கரெக்டானே அப்படிங்கிறாங்க. டே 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 நான் அந்த பொண்ணு அவங்க அண்ணன் கொண்டாடுவான்டா, அப்போ எனக்கு கொடுப்பான், அதில் சாப்பிடுவோம், அதைத்தான் நான் சொன்னேன், மற்றபடி யார்ட்டையும் நான் வாங்கி சாப்பிட்டதில்லடா, அதனால கரெக்டாக தெரிஞ்சிச்சு, ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட வாங்கி சாப்பிட்ருந்தா எனக்கு தெரியாமல் போயிருக்கலாம், யோசிச்சிருப்பேன். சரி சரி விடுனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உன் மேலே பிரியத்தோட பார்த்தா, நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சோழன் சொல்ல, பாண்டியன் பல்லவனு டே அண்ணா நிஜமாவா, உன் விளையாட்டுத்தனத்தை காட்டக்கூடாது, டேய் சத்தியமாடா, என்னை விட்டு இருந்தா நிலாட்ட கேளு அப்படிங்கிறாங்களா.
அண்ணி சொல்லுங்க அண்ணி அப்படின்னு பல்லவன் கேட்க, அட ஆமா பல்லவா, நம்ம அண்ணனை அந்த பொண்ணு எப்படி வச்சுக்கணுவாங்கன்னு பார்த்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நிஜமாவா, அட ஆமாங்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. சேரன் வந்துட்டு, இல்லப்பா அதெல்லாம் தப்புப்பா, பாவப்பா, அது எனக்கு தங்கச்சி மாதிரி, அண்ணே வாய மூடுனே அப்படிங்கிறாரு சோழன். என்ன நினைச்சிட்டு இருக்க, ஆ உனா வர்ற பொண்ணு போற பொண்ணு எல்லாத்தையும் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு அங்கங்க அவன் அவன் தங்கச்சியை தவிர மற்ற எல்லாத்தையும் மாமன் பொண்ணு அத்தை பொண்ணா நினைக்கிறாங்க. நீ என்னடானா முறை பொண்ணை கூட தங்கச்சின்னு சொல்லுவ போல இருக்கு, நீ என்ன நீ அப்படிங்கிறாங்க. உடனே நிலாவுக்கும் கோவம் வருது. பாத்தியாப்பா என்னப்பா இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்ணே எனக்கு தான் கோவம் வருதுன்னு நிலாவும் கத்துறாங்க. என்னப்பா நீயும் சேர்ந்துட்டு கத்துற அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்கண்ணே நான் சொல்றதை கேளுங்க, அந்த பொண்ணுக்கு உங்க மேல இஷ்டம் இருக்கு, நான் கவனிச்சேன் அப்படிங்கிறாங்க. இல்லப்பா அது பாசத்துல பண்ணுதுப்பா, இப்ப நான் எல்லாத்துட்டையும் பாசமா இருக்கேன்ல அது மாதிரி அந்த பொண்ணு பாசமா இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா உள்ளுக்கு வராரு. என்னடா பேசிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் நான் பேசின கேட்டேன், இப்போ ஒண்ணும் இல்ல, உன் ஃப்ரெண்டு தானே அனிசா, அவன்கிட்ட கேளு கேட்போம், கேட்டதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு இஷ்டம்னா கட்டி வைப்போம், இதுல என்னடா இருக்கு, மனசு தான்டா முக்கியம், மனசு சுத்தமாகவும் நேர்மையாகவும் இருந்தா எந்த பொண்ணா இருந்தானே எந்த மாப்பிள்ளையா இருந்தானே அப்படிங்கிறாரு. அப்படியே சோழ நிலா எல்லாருமே, அப்பா நீயாப்பா இது பேசுறது, ஏண்டா நான் தான் பேசுறேன், இதுல என்னடா இருக்கு, அப்பா வேற லெவல்ப்பா, ம் இப்போ சரியான ஆள் தான்ப்பா, நான் கூட உன்னைய கோமாளின்னு நினைச்சேன்ப்பா அப்படிங்கிறாங்க. உன் மனசுலயும் ஒரு தேசிய பண்பு இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அட விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா உடனேடா இன்னைக்கேவா, ஆடா உனக்கு தெரியாதா, ஒன்றே செய்யாதே நன்றே செய் இன்றே செய்யு அப்படின்னு சொன்ன கையோட உடனே சோழன் பாக்குறாங்க. அப்பா இதைத்தான் தலைவர் பாடியிருக்காரு, என்ன பாட்டுடா, நாளை நாளை என்று இன்றை இழக்காதே தெரியுமா? ஆமால்ல கரெக்டு தான், உங்களை மாதிரி ஆளுக்கு தான், கிளம்புங்கடா அப்படிங்கிற சேரன். நிலா நிலாப்பா அப்படின்ட்டு வராரு. அண்ணே சும்மா இருங்கண்ணே, நம்ம போய் கேட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு, அண்ணே நீங்களும் வாங்க, நீங்க கண்ணார பார்த்தா தான் நீங்க நம்புவீங்க அப்படின்னு சேரனை கூப்பிட, ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு நான் வரலப்பா அப்படிங்கிறாரு. அட வானே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் பண்றாங்க, மேக்கப் பண்றாங்க, பவுடர் அடிக்கிறாங்க. சோழன் பாக்குறாரு, அண்ணே உனக்கு இதெல்லாம் தேவையில்லைண்ணே, நீ உண்மையிலே அழகுண்ணே, உனக்கு எதுக்குண்ணே மேக்கப்புக்கு எதுக்குண்ணே மேக்கப்பு அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியன், அண்ணே என்ன ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு, நான் ஏன்டா ஐஸ் வைக்க போறேன், நீ வேணா வைக்கலாம், நான் ஏன் வைக்கணும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமாடா அண்ணனுக்கு ரூட்டு கிளியர் ஆயிட்டா உன் ரூட்டு அப்படியே வகுந்துக்கிட்டு வந்துரும்ல, அண்ணே அண்ணே விடுண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அண்ணனுக்கு மேக்கப் தேவையில்லை, அண்ணன் அந்த வீட்டில் இருக்கையில பசியில பத்து நாள் கடந்த மாதிரி ஏனோ தானது இருந்தாரு, அப்பவே அந்த பொண்ணுக்கு பிடிச்சி போச்சு, அந்த பொண்ணுக்கு அழகு இந்த மாதிரி ஆடம்பரம் இது முக்கியம் இல்லைன்னு தான் தெரியுது, நம்ம அண்ணனை மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, என்ன நிலா அப்படிங்கிறாங்க. ம் ஆமா ஆமா, நிறைய பொண்ணுங்கள் வசதியா இருக்கிறவங்களும் சரி வசதி இல்லாதவங்களும் சரி அன்பு மட்டுமே போதும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க தானே, ஆமா ஆமா நம்ம அண்ணி மாதிரி அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்படியே சோழன் நிலாவை பாக்குறாரு. நிலா அப்படியே பல்லவனையும் சோழனையும் பாக்குறாங்க. ம் நேரம் பார்த்து அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. எல்லாரும் வெளியில வராங்க. பார்த்தா சந்தாய அண்ணன் வர்றாரு. சந்தாய அண்ணனை பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இப்பதான் அங்கிருந்து வந்தோம் அதுக்குள்ள வந்திருக்கானே அப்படிங்கல, என்னப்பா அப்படிங்கிறாங்க.
அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உள்ளார வாப்பா அப்படிங்கிற, இல்லை நீங்கள் எங்கேயோ போறீங்க போல இருக்கு, போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அட வாப்பா வந்து பேசிட்டு போகலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளார கூட்டிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, அவர் என்ன சொல்ல வந்திருக்காங்க, இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.